கடைமடை பாசனத்திற்கு உடனடியாக தண்ணீர் சென்றடைய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தி வயிற்றில் தண்ணீர் பாக்கெட்டுடன் விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
விவசாய கடன் அனைத்தும் தள்ளுபடி செய். தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். விவசாய கடன் அனைத்தும் தள்ளுபடி செய். தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். விவசாய கடன் அனைத்தும் தள்ளுபடி செய்.
தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்டத்தில் இருந்து வந்த 100க்கும் மேற்பட்ட விவசாய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அப்போது கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் மேட்டூர் அணை திறந்து 2 மாதங்கள் ஆகின்றது என்றும் 1 லட்சம் கன அடிக்கு மேல் வீணாக கொள்ளிடம் வழியாக கடலில் கலந்து வரும் நிலையில் தமிழக அரசு கடைமடை பகுதி வரை தண்ணீர் சென்றடைய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதையும் வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கும் புதிய சட்டத்தை அமல்படுத்திய மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக வயிற்றில் தண்ணீர் பாக்கெட் கட்டிக் கொண்டு வந்து விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.